T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தலைவனின் பிள்ளை படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வந்திருக்குது. மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட திரைப்படமாக வந்திருக்கு. அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் படைப்புகள் மிக பிரமாதமாக இருந்தது. படத்தோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா Shanmuga pandian அவர்களை பார்த்தீங்கன்னா யானையில் தான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன்ஸ்லேயே வரப்பில் வந்த உடனே ஒரு பாடல் மிக அருமையாக சண்முக பாண்டியனும் அந்த லொக்கேஷனும் மிக அற்புதமாக திரைப்படத்தில் காமிச்சிருக்கிறாங்க. ஒரு பானை செய்கிறாங்க, அந்த யானையை தன்னோட வீட்டில் வளர்க்குறாங்க. ஒரு பானை செய்யும் தொழிலாளியாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா யானைக்கு வட்டிக்கு கடன் வாங்கி அதை இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த கடன்காரன் கேட்கும்போது அந்த கடனை எப்படி அடைக்கிறதுன்னு தான் அதில் வர படத்தோட கதைகள். மிக அருமையான ஒரு கதை கொண்ட திரைப்படம். தன்னோட அப்பாவை அந்த கடன்காரன் கூப்பிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பூரா நிற்க வச்சு அழ வச்சு ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாப்புல. சண்முக பாண்டியன் ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு காசு வாங்கி தன்னோட அப்பாவை மீட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. மீட்டு எடுத்துகிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவரோட கடத்தை அடைக்கிறதுக்கு என்ன பிளான் பண்ணலாம் அப்படிங்கும்போது யானையை ஏதாவது ஒரு சர்க்கஸோ மற்றபடி திருவிழா இந்த மாதிரி இதுக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது கஸ்தூரி ராஜா வந்து அது நம்ம என் புள்ள மாதிரி வயிற்றுல சுமக்காது இது மாதிரி, அதனால் அதை எதுவுமே பண்ண முடியாது, எங்கேயும் கூப்பிட்டு போக முடியாது, வேணாம் அப்படிம்பாங்க. சில டயத்தில் அழுதுருவார் ச கஸ்தூரி ராஜா. அந்த டயத்தில் அப்பா சொன்ன உடனே ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு போகிறாப்புல. கடன் வாங்கின அந்த மச்சான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த யானையை பொறுத்த வரைக்குமே எப்படியாவது பழி வாங்கணும், அவங்க வாங்கின கடனை யானையை மதம் பிடிக்க வச்சு ஒரு பிரச்சனையை உண்டாக்கணும்னு சொல்லி அந்த கதைகளை மிக அருமையாக கொடுத்துருக்குறாங்க. பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைகளை தான் படத்தோட ட்விஸ்ட்டு மிக அருமையாக கொடுத்துருக்குறாங்க. அவர் யானையை தேடி திரும்ப போகிறாரு. மதம் பிடிச்ச யானையை அரெஸ்ட் பண்ணிட்டு போய் ஃபாரஸ்ட்டில் வைக்கிறாங்க. ஃபாரஸ்ட்டில் யானையை தேடி போய் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிறைய பிரச்சனைகளை சண்முக பாண்டியன் சந்திக்கிறாரு. அது சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா படத்தோட முதல் பகுதி இன்ட்ரோல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விறுவிறுப்பே இல்லாமல் படத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஒரு இதாக தான் போயிட்டே இருக்கும். அந்த ஃபைட் சீன் வரும் பாருங்கள், மிக அருமையாக யானைக்கு ரத்தம் வரதை பார்த்துட்டு தன்னோட லுங்கியை எடுத்துகிட்டு போய் கட்டி சண்முக பாண்டியன் இது பண்ணுவார். திரும்ப அவர் அடிப்பாங்க. அந்த ஃபைட் சீனை பார்த்த உடனே திரையரங்கில் விசில் பறந்தது. கேப்டனை நினைவுபடுத்தும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஃபைட்டு, கேப்டனோட ஃபைட்டு, அந்த கண்கள் தான்யா மிக சிறப்பாக படத்தில் கேப்டனோட கண்கள், கேப்டனோட உருவங்கள் மிக அற்புதமாக அந்த படைப்புகள் அந்த படத்தில் வந்திருக்குது. இன்ட்ரோலுக்கு மொதல் பார்த்தீங்கன்னா ஒரே சென்டிமெண்ட்டாக இருக்கும். இடைவெளிக்கு பிறகு ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி சிறந்த திரைப்படமாக தான் இருக்கும். இவர் அந்த யானையை தேடி போவார். நிறைய வில்லன்கள் இவரை போட்டு தாக்கிறதுக்கு நிறைய பிளான் பண்ணுவாங்க. எங்கெங்கெல்லாமோ இருந்து ஒரிசா இவரை தூக்குறவங்களுக்கு இவ்வளோ பெரிய காசும்பாங்க. அவர் யானையை தேடி ஒவ்வொரு ஊராக போய் போய் பார்ப்பாப்புல. வடநாட்டில் போய் ஒவ்வொரு ஏரியா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கும் பிரச்சனைகள், ஃபைட்டு எல்லாமே மிக அருமையாக கொடுத்துருப்பாங்க. அதில் முனிஷ்காந்தி, எம் சந்தர்லாம் வராங்க.
வடநாட்டில் போய் யானையை பற்றி தேட போகும்போது தான் அங்கே நடக்கும் பிரச்சனைகளை மிக சுலபமாக மும்முரமாக நமது சண்முக பாண்டியன் அவர்கள் வழி நடத்துகிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, எந்த வயத்துலேயும் பின்வாங்க மாட்டார். எங்கள் அப்பா இருந்தால் என்ன பண்ணியிருப்பாரோ அதான் பண்ணுவோங்கிற மாதிரி அங்கே தேடி போகிற இடத்துல அங்கே முரட்டுத்தனமான வில்லன் கரடராம அவரோட தம்பி ரிசிக் மற்றும் பலர் பார்த்திங்கன்னா தன்னோட ஃபைட் சீனுக்கு இது பண்ணுவாங்க. அங்கே ஒரு கர்ப்பிணி பெண்ணை எடுத்தாந்து கழுத்தில் கைத்தை கட்டி அப்படியே தூக்கி இது பண்ணுவாங்க. அதை பண்ண உடனே பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அந்த இடத்துல கரெக்டாக அந்த பொண்ணை பிடிச்சி நிற்கிற சீனை பார்த்தீங்கன்னா மாசாக இருக்கும். அதுபடி ஒரு கதைகளமாக அந்த பொண்ணை காப்பாற்றிட்டு திரும்ப அவங்கிற புரட்டி எடுக்கிற அந்த சீனை பார்த்தீங்கன்னா மிக அருமையாக இருக்கும். பொட்டு வச்ச தங்க கோணம் என்ற பாடல் அந்த வ வரிகளை ஒலிக்கும் போது ஃபைட் சீனில் மிக அருமையாக கதைகளம் கொண்ட திரைப்படமாக ஒரு படத்தில் அமைஞ்சிருக்கு. மூன்றே மூன்று பாடல் தாங்க. உன்முகத்தை பார்க்கல இன்ட்ரடக்ஷன், கிளைமேக்ஸில் ஃபைட் சீன் வரும்போது அதில் பாடல் மிக அருமையாக கொடுத்துருப்பாங்க. கருடராம் அவர்களை பொறுத்த வரைக்குமே இடைவெளிக்கு பிறகு அவருக்குன்னு ஒரு பிளாக் பேக் கொடுத்து அவர் அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இந்த மாதிரி நிறைய பேரை கொல்றது தான் அவரோட வேலை. அது மாதிரி ஆடு மாடு இந்த மாதிரி கர்ப்பிணியாக இருக்கும்போதே கொன்று மக்களை ஏமாத்துகிற ஒரு அரக்க குணம் படைச்சவனாக இருப்பாங்க. சண்முக பாண்டியன் அவர் வளர்க்குற அந்த யானை ஒவ்வொரு இடமா போய் பார்த்தீங்கன்னா கருடராம் அவர்கிட்ட மாட்டிக்கிடும். மாட்டிக்கிட்ட உடனே அந்த யானையை நரபலி கொடுக்கணுங்கிற கதையில் மிக அருமையாக அதில் நடக்கும் பிரச்சனைகளை துல்லியமாக கொடுத்துருக்குறாங்க. அந்த இடத்துல பிரச்சனையாக இருக்கட்டும், ஃபைட்டாக இருக்கட்டும், மிக அருமையாக நடிச்சிருக்கிறார் சண்முக பாண்டியன். இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டிருக்கலாம் அப்படிங்கிறாங்க நிறைய பேர். ஆனால் அந்த கதைகளத்துக்கு ஏற்றார் போல மிக அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை பாருங்கள். திரையரங்கில் ரசிகர்கள் கூட்டம் கூட்டமாக அதிகமாக பார்த்து இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும். இந்த வாரம் வந்த திரைப்படத்திலே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக ரசிகர்களுக்கு மிக நீங்காத இடம் பிடிச்ச அளவுக்கு மிக அற்புதமான ஒரு படைப்புகள் கொண்ட படமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக நிறைய குமிக்கி கதையாக இருக்குமோ அந்த கதையாக இருக்குமோ நிறைய கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருந்தாங்க. அந்த கதை எதுவுமே கிடையாது. நிறைய இடத்துல நரபலி கொடுக்கும்போது யானையை நரபலி கொடுக்குறாங்க. அதில் எப்படி காப்பாற்றுறது என்ன பண்ணுறாங்கிறதான் கதையோட களம். மிக ட்விஸ்ட் இருக்குது. மிக பிரமாதமான படைப்புகள் படம். ஆக்ஷன் சீக்வன்சி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாராரு. அந்த திரையரங்கில் பார்த்தீங்கன்னா அனல் பறக்க விசிலு பறக்க ரசிகர்கள் அந்த கொஞ்ச நேரம் வந்துட்டு போகிறாரு. வந்து என்னப்பா பிரச்சனை, அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு இவர் ஒரிசாவுக்கு போகிறதுக்கு அந்த பிரச்சனைகளும் கேப்டன் இடைவேளைக்கு பிறகு கேப்டன் தான் வராரு. மிக அருமையான கதைகளமாக அதுவும் அமைஞ்சுது. ஃபைட் சீனை சொல்லவே வேண்டாம். கிளைமேக்ஸ் ஃபைட் சீனை பார்த்தீங்கன்னா தீப்பந்தத்தை எடுத்துகிட்டு எல்லாரும் வந்து ஒரு ஊரே வந்து அந்த ஃபைட் சீனில் கருடவர் ராம் கூட சண்டை போடுற அந்த ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக துல்லியமாக எடுக்கப்பட்ட படம் தான். சண்முக பாண்டியன் அவர்கள் full and full and action சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் அந்த யானை மேலே உட்காந்து வருவார் பார்க்கணும். வரும்போது அப்படியே ரதத்தில் வர்ற மாதிரி மிக அருமையாக ஃபைட் சீனையும் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ஆக்ஷன் இன்னும் இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம்.
இருந்தாலும் இதில் சூப்பராக பண்ணியிருக்கிறாப்புல. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி படம், நல்ல ஒரு வசூலையும் கொடுத்துரும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பட்டி தொட்டியெல்லாம் போயிருக்குது. சென்னை மற்றும் கோயம்புத்தூர் பல இடங்களில் நல்ல வசூலும் கொடுக்கும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும். மற்ற இடங்கள்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் பொதுவாக தமிழகத்திலே நல்ல ஒரு வசூல் கொடுக்கும், நல்ல ஒரு இந்த படம் வெற்றி படமாக அமைஞ்சது. படைத்தலைவன் திரைப்படம் வெற்றி தான். ஆனால் முதல் நாளே தெரிஞ்சிருச்சு ஒரு படம் எப்படி இருக்கும்னு. அதோட ரிவ்யூவை பார்த்து தான் இருந்தது. ஸ்லோவாக தான் இருக்கும் படம், ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கும். போக போக கதைகளங்கள் போக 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 கொஞ்சம் ஒரு அருமையான ஒரு கதை. இப்போ நம்ம வீட்டில் ஒரு ஆட்டுக்குட்டியோ ஒரு மாடோ வளர்க்கலையா, அந்த மாதிரி அன்பு பாசம் கொண்டு யானையை வளர்க்குறாரு. இருபத்தஞ்சி வருஷமாக யானையை வளர்த்து தன்னோடய வச்சிருக்க ஒரு குழந்தை, தன்னோட வீட்டில் இருக்கிற ஒரு குடும்பமாக வளர்த்து அந்த அளவுக்கு கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான படைப்புகளாக படைத்தலைவன் திரைப்படம். இசைஞானி இளையராஜா இசையில் ஒவ்வொரு மூமெண்ட்டும் மிக அருமையாக கொடுத்திருக்கிறாரு. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். படைத்தலைவன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிற திரையரங்கு. நீங்கள் குடும்பமாக போய் ரசிகரோட இப்பவும் பாருங்கள். இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு தான் நமக்கு அதுக்கேற்ற மாதிரி ரிவ்யூ கொடுக்கறது. ஏன்னா படத்தை பொறுத்த வரைக்கும் மிக அருமையான ஒரு கதைகளை கொண்ட கஸ்தூரி ராஜாவை சொல்லவே முடியாது. தந்தை மகனுக்கு இருக்கிற ஒரு அற்புதமான இது. இன்னும் சண்முக பாண்டியன் தன்னோட குரலை உயர்த்தி கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு பேசியிருக்கலாம். அடுத்த படத்தில் இதை விட அப்படியே கண்டினியூ வந்துடுவார். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தான் அந்த புருவம் தூக்கிக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஃபைட் சீனாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்திலும் இவர் ரிட்டர்ன் பண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்தது போல தான் மிக அருமையாக ஒரு படைப்புகளாகத்தான் இந்த திரைப்படத்தில் அமைஞ்சிருக்கு. படைத்தலைவன் நல்ல ஒரு தலைவன், நம் தலைவனோட புள்ள அப்படிங்கும்போது கேப்டனை பார்த்த உடனே திரையரங்கு தென்பாண்டி சிங்கமே எங்கள் தென்னகத்தின்கிற ஒவ்வொரு இடத்துலையும் இது சிட்டி மற்றும் கிராமம்லாம் பார்க்கறது கிடையாது, திரையரங்கில் அதிருது அந்த அளவுக்கு திரைப்படங்கள். ஏன்னா ஒரு முறை படத்தை பார்க்கலாம், கேப்டன் ரசிகராக இருக்கட்டும் மற்ற எல்லாரும் ஒரு முறை நன்றாக பார்க்கலாம். திரும்பியும் நம்ம எத்தனை வாட்டி வேணாலும் இந்த படத்தை விரும்புகிறவங்க அதிகமாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான கதைகளும் படைத்தலைவன் இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த வாரத்தில் ஒரு வெற்றி திரைப்படம்.